பூம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளங்கொட்டி செய்தி சொன்னாண்டி. பூம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளங்கொட்டி செய்தி சொன்னாண்டி. அரிசி போட வெளியே வந்தா பொண்ணை பார்த்தாண்டி, அடுத்த மாசம் கண்ணாலத்துக்கு செய்தி சொன்னாண்டி. அரிசி போட வெளியே வந்தா பொண்ணை பார்த்தாண்டி, அடுத்த மாதம் கல்யாணத்துக்கு தேதி சொன்னாண்டி. பொம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளங்கொட்டி செய்தி சொன்னாண்டி. பொம் பொம் பொம். வயசு வந்த பொண்ணுக்கு தான் வெட்கம் வந்ததடி. பூம் பூம் மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்த்து மயங்கி நின்னாண்டி. பூம் பூம் வயசு வந்த பொண்ணுக்கு தான் வெட்கம் வந்ததடி, மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்த்து மயங்கி நின்னாண்டி. மாமா சொன்ன பேச்சுக்கெல்லாம் ஆமாம் போட்டாண்டி, மாமா சொன்ன பேச்சுக்கெல்லாம் ஆமாம் போட்டாண்டி. வீட்டை மட்டும் ஓட்டையின்னு குத்தம் சொன்னாண்டி, வீட்டை மட்டும் ஓட்டையின்னு குத்தம் சொன்னாண்டி. பொம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளங்கொட்டி செய்தி சொன்னாண்டி. பொம் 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 குச்சி வீட மாச்சி வீட மாத்துவோம் அடி. பொம் பொம் கவலைப்பட்ட பொண்ணு மனசை தேத்துவோம் அடி. பொம் பொம் குச்சி வீட்டை மச்சி வீட மாத்துவோம் அடி, கவலைப்பட்ட பொண்ணு மனசை தேத்துவோம் அடி. கல்யாணத்தை முன்னிருந்து நடத்துவோம் அடி, கல்யாணத்தை முன்னிருந்து நடத்துவோம் அடி. பொண்ணையும் பிள்ளையும் சேர்த்து வச்சு வாழ்த்துவோம் அடி, பொண்ணையும் பிள்ளையும் சேர்த்து வச்சு வாழ்த்துவோம் அடி. பொம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளங்கொட்டி செய்தி சொன்னாண்டி. பொம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளங்கொட்டி செய்தி சொன்னாண்டி. பூம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளங்கொட்டி செய்தி சொன்னாண்டி. பூம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளங்கொட்டி செய்தி சொன்னாண்டி. அரிசி போட வெளியே வந்தா பொண்ணை பார்த்தாண்டி, அடுத்த மாசம் கண்ணாலத்துக்கு செய்தி சொன்னாண்டி. அரிசி போட வெளியே வந்தா பொண்ணை பார்த்தாண்டி, அடுத்த மாதம் கல்யாணத்துக்கு தேதி சொன்னாண்டி. பொம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேளங்கொட்டி செய்தி சொன்னாண்டி. பொம் பொம் பொம்.